குத்து மதிப்பாய் அப்படின்னா சுமாராய், குத்து மதிப்பாய்னா சுமாராய். குமிழ் குமிழ்தல் அப்படின்னா பிறருக்கு தோன்றாமல் மறைதல். இப்போ நீர்லாம் வந்து குமிழ் குமிழ்தல் ஆகும், பிறருக்கு தோன்றாமல் மறைஞ்சிரும். குமுகு முத்தல் அப்படின்னா குமுகு முத்தி போச்சுன்னா மனம் வீசு, மனம் வீசும் ஞாபகம் வச்சுக்கலாம். குமுகு முத்தல்னா மனம் வீசுதல். கும்பிடும் கள்ளன், கும்பிட்டு கள்ளத்தனம் பண்ணுவாங்கல்ல, வணக்கம் காட்டும் வஞ்சகன் அப்படிங்கிறாங்க. குரங்கு பிடி அப்படிங்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா பிடிவாதமாக இருக்கிறத குரங்கு பிடி அப்படின்னு சொல்கிறாங்க. குருட்டு பாடம் அப்படிங்கிறது பொருள் தெரியாமல் மனப்பாடம் பண்ணுறத குருட்டு பாடம்னு சொல்கிறாங்க. பொருள் தெரியாமல் நெருட்டுரு செய்கை அப்படிங்கிறது. குலைச்சான் கொட்டு கொட்டுதல் அப்படின்னா என்னென்னா அடிமை போல் வனக்கொடுக்கமாய் நடத்தல். குலைச்சான் கொட்டு கொட்டுதல்னா அடிமை போல வனக்கொடுக்கமாய் நடத்தல். குலையடித்தல் அப்படின்னா ஆளை வசப்படுத்துதல் தான் குலையடித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. குள்ளம் பாய்தல்னா தந்திரமாக இருக்கிறது தான் குள்ளம் பாய்தல். அப்போ குள்ளம் பாய்தல்னா தந்திரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குறி கெட்டவன் அப்படின்னா என்ன சொல்கிறோம், நெறியற்றவனை தான் குறி கெட்டவன்னு சொல்கிறாங்க. குறிப்பாய் பார்த்தல்னா கவனமாக உற்று பார்க்கிறத குறிப்பாய் பார்த்தல். குறுக்கிடுதல் அப்படின்னா பிறர் காரியத்தில் நம்ம தலையிடுறாங்கல்ல, அவங்கெல்லாம் குறுக்கிடுறாங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து குறுக்கு நெடுக்கம் இல்லைன்னா குறுக்கு மறுக்கு அப்படின்னா இங்கும் அங்கும் அப்படிங்கிறது. குறுக்கே மடக்குதல்னா இடையில பேசி வாய் அடக்கிறத என்ன சொல்கிறாங்கன்னா குறுக்கே மடக்குதல் அப்படின்னு சொல்கிறாங்க. குறுவிழி விழித்தல் அப்படிங்கிறது என்ன மீனிங்னா சினம், பயம் இந்த முதலியவற்றால் வெறுத்து பார்க்கறத தான் குறுவிழி விழித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைகுடம், கல்வி கேள்விகளால் நிரம்பாதவனை குறைகுடம், குறைகுடம் கூத்தாடும் அப்படின்னு கூட சொல்லுவாங்கல்ல. இப்போ கல்வி கேள்விகளால் நிரம்பாதவன். கூடு விடுதல்னா இப்போ கூடு விட்டு கூடு போயிடுவான் உயிர் அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இறத்தல் இல்லாட்டினா இளைத்தல் அப்படிங்கிறாங்க. கூட்ட நாட்டம் அப்படிங்கிறது பொதுமக்கள் கூடும் நிலைமையை தான் கூட்ட நாட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுமக்கள் கூடுற இடம்தான் கூட்ட நாட்டம். அடுத்து கூட்டாஞ்சோறு அப்படிங்கிறது பல காய்கறிகள் சேர்த்து பொங்கிய சோறை தான் கூட்டாஞ்சோறுன்னு சொல்லுவாங்க. கூட்டி வைத்தல் அப்படின்னா என்னென்ன பொருள்லாம் வேணுமோ அதெல்லாம் கூட்டி வைப்பாங்கல்ல, அப்போ வேண்டுவன புரிந்து நலம் செய்தல் அப்படிங்கிறது. கூட்டு மூட்டுனா பலரும் கூடுகை இல்லைன்னா பழிப்புரை. கூட்டமாக கூடுறாங்க அப்படிங்கிறப்ப கூட்டு மூட்டுனா பலரும் கூடுகை, பழிப்புரைனா கூட்டமாக கூடி மூட்டி விடுறாங்க, பழிப்புரை பண்ணுறாங்க. அடுத்து கூட்டோடு அப்படின்னா அடியோடு அப்படின்னு சொல்கிறாங்க. கூர் வாங்குதல்னா கூர்மையாக்குதல் அப்படிங்கிற மாதிரி கருவியை கூர்மையாக்குதல். கூளை கும்பிடுனா போலி வணக்கம் தான் கூளை கும்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. கூளை குறும்பு அப்படின்னாவே, கூளை அப்படின்னாவே ஒரு வஞ்சகத்தனம். அப்போ பிறர் அறியாமல் தீமை தீமையான செய்கை தான் கூளை குறும்பு அப்படிங்கிறாங்க. கூளை பார்வைனா வஞ்சக பார்வை. Thank you.